கதிர்கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் பட்டமளிப்பு விழா சிறப்பாக நடைபெற்றது கோவை கதிர்கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் இரண்டாயிரத்தி இருபது மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு படிப்பு முடிந்த மாணவர்களுக்கு பட்டமளிப்பு விழா நடைபெற்றது இதில் சிறப்பு விருந்தினராக தமிழ்நாடு அரசியல் கல்வியியல் கல்லூரியின் முன்னாள் துணைவேந்தர் முனைவர் என் பஞ்சநதம் கலந்து கொண்டார் பின்னர் மாணவ மாணவிகளிடம் பேசுகையில் நீங்கள் ஒரு நல்ல கல்லூரியில் படித்துக் கொண்டு உள்ளீர்கள் இந்த கதிர் கலை மற்றும் அறிவியல் கல்லூரியை நன்றாக பயன்படுத்திக் கொண்டு உங்கள் வாழ்வில் மிகப்பெரிய இடத்திற்கு வர வேண்டும் தொழில் முனைவோராக வர வேண்டும் அதே போல் உங்கள் கல்லூரியின் நிர்வாக இயக்குநர் முதல்வர் இவர்கள் எல்லோரும் உங்களுக்கு நல்ல ஒரு வழிகாட்டியாக இருக்கிறார்கள் என்றும் அவர்களது திறமைகளை வெளிப்படுத்திக் கொண்டு வெற்றி பெற வேண்டும் என்றார் மேலும் பட்டம் வாங்கும் அனைத்து மாணவ மாணவிகளுக்கு வாழ்த்துக்கள் தெரிவித்தார் இந்த பட்டமளிப்பு விழாவில் மொத்தம் இருநூத்தி முப்பத்தி இரண்டு மாணவர்கள் பட்டம் பெற்றனர் இதில் கல்லூரி தாளர் இ எஸ் கதிர் செயலர் திருமதி லாவண்யா கதிர் கல்லூரி முதல்வர் முனைவர் கற்பக மற்றும் துறை தலைவர்கள் பேராசிரியர்கள் மற்றும் பெற்றோர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர் எல்லோரையும் ஹெச்ஓடி சோடையும் உங்களோடையும் பள்ளிக்கூடத்தில் நம்மளோட படித்தாங்க பாருங்க அந்த பள்ளிக்கூடத்தில் படித்த பிள்ளைகளில் கிராஸ் என்ரோல்மெண்ட் ரேஷியோன்னா ஹையர் எஜுகேஷனுக்கு நம்மளை மாதிரி வந்து இந்த மாதிரி கவுன் போட்டு டிகிரி வாங்குறவங்க எவ்வளவு பேருனா நூற்றுக்கு முப்பது பேர் தான் நூற்றுக்கு முப்பது பேர் தான் அந்த முப்பது நூற்றுக்கு முப்பதுல நீங்கள்லாம் உங்களுக்கு இப்போ ஏன் பத்து இருக்கிறதுக்கு உங்களை பாராட்டு தெரியும் அவர் பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர் ஸ்கூல் ஸ்டடி பிதர்ஸ் அண்ட் ஸ்கூல்ஸ் தேட் யூ நாட் ஹேவ் ஆக்சஸ் பார் அழைவேட்டர் இப்டியே தெரிஞ்சுக்கிட்ட பிடிஎஸ் டிஎடவாய் பா நம்மளோட படித்த பிள்ளைங்க எழுபது பிள்ளைங்க அழைவிகேட்டருக்கு வரல அவங்களுக்கு படிக்கணும்னு ஆசை அம்மா இல்லை அப்பா இல்லை காலேஜ் இல்லை படிப்பு இல்லை ஃபீஸ் இல்லை டிஸ்டன்ஸ் சேர்த்து சம் இங்கே சிஸ்டம் ப்ராப்ளம் அப்படியே எடுத்து தர்ட்டி பாருங்க தேர்ட்டி ஹையர் எஜுகேஷன் இந்த நாட்டில் அப்ப அந்த நூற்றுக்கு முப்பது கிஃப்டேட் இந்த காலேஜால் ஆசிர்வதிக்கப்பட்டு தாய் தந்தையால் ஆசிரிக்கப்பட்டு உங்களுடைய கடின உழைப்பால் ஆசீர்வதிக்கப்பட்ட நூற்றுக்கு முப்பது பேர்ந்த ஒரு ஆள் நீங்க இந்த நாட்டில் அதனால மீண்டும் மீண்டும் உங்களுக்கு கங்கராஜுலேஷன்ஸ் அதே மாதிரி நம்ம எல்லாரும் சார்பாகும் நான் அவங்க கூட சேர்ந்திருந்தேன் உங்க கூட சேர்ந்திருக்கேன் ஆன் பிகாப் ஆஃப் ஆல் ஆஃப் அஸ் வி அப்ரிஷியேட் அண்ட் கங்கராஜுலேட்

அந்த பொறுப்பு அவங்களுக்கு இருக்குது போது உங்களுடைய பிகேவியர் உங்களுடைய எதிர்காலம் நீங்க நல்லா படிச்சுட்டு வந்து வந்து ஒரு சார் இங்கேதான் படித்தேன் கரெக்டா சார் இங்கேதான் படித்தேன் டுவெல்த்து நான் சார் சும்மா இருக்கேன் சார் இருக்கேன் ஐபிஎஸ் ஆஃபீஸர் கம்ப்யூட்டர் பண்ணி நான் ஐபிஎஸ் ஆஃபீஸராக இருந்தோம் நாங்களாம் எம்பிஏ கிளாஸ் கல்லூரி வா okay,

My wife is not accessible a a a a to Seven people பேர் இது ஒரு பாட்டி Oh, man. Business department, business department it's time to welcome the fatherly academician, the person specialized in MBA and known for his dynamic decision and reforms in teachers' education, colleges, and the university. I also welcome.

बस एक नॉइज़ पान लड़ी सवेरे पड़ेगा सर ज़िपाल लड़ी है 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 लीजेहर डी। थैंक यू। कैसे? कैसे? ये थैंक यू। थैंक यू। ओके। मैं थैंक यू। मैं भी जाइए Sports Council and media team, guests from the media, press, I welcome you all. I invite the chief guest, Dr. N. for